விஜய் manimegalai மற்றும் priyankadeshpande இவங்களுடைய இஷ்யூவில் என்னதான்ப்பா நடக்குது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் இப்போ இருக்குது. ஏன்னா manimegalai வந்து போஸ்ட் போட்ட உடனே manimegalai அவர்களுக்கு ஏகப்பட்ட ஆதரவு கிடைச்சிது. இப்போ என்னன்னா எல்லோருமே priyanka சைடு சாஞ்சிட்டாங்களே அப்படின்ற ஒரு கேள்விக்குறி ரசிகர்கள் மத்தியில் இருக்கு. அண்ட் நிறைய பேர் வந்து இது சம்மந்தமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் சமீபத்தில் கூட Shakila ma'am, ex contestant of Cook with Comali இல்லையா, ஸோ shakila ma'am அவர்கள் வந்துட்டு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் இந்த இஷ்யூவை பற்றி வந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க கமெண்ட் பண்ணுறவங்கள தான் வந்து ரொம்பவே வந்து திட்டியிருக்காங்க. manimegalai priyanka இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனா நீங்கள் எதுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்க? நாளைக்கு அவங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா ரெண்டு பேருமே வந்து காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டுட்டு ஏன் நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதுவும் மாமா வேலை பார்க்குற priyanka அப்படின்னு வந்து போட்டிருக்கீங்களே, அவள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட வாழ்க்கையை பற்றி நினச்சி பார்த்தீங்களா? அவள் வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆனவ, இப்போ டிவோர்ஸி வேறு. ஸோ ஒரு டிவோர்ஸ் ஆன பொண்ணுக்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து ஒரு அப்யூசிவான ஒரு கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை ஃபஸ்ட்டு வச்சுருக்காங்க. அண்ட் இது எல்லாத்தையும் தவிர்த்து நான் வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பேச மாட்டேன். நான் வந்து போய் அந்த தரப்புலேயே போய் கேட்டேன், ப்ரொடக்ஷன் கம்பெனி விஜய் டிவிலே நான் போய் கேட்டேன். அங்கே கேட்டதற்கு அவங்க என்ன சொன்னாங்களோ அதை வச்சு தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து manimegalai வந்து குவிட் பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து குவிட் பண்ணாங்களா அப்படின்ட்டு நான் சொல்கிறத வச்சு நீங்களே வந்து சொல்லுங்கள். அதாவது அவங்க எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணலை. ஐ மீன் இப்போ சேனல் தரப்புலேருந்து ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து வந்து ஒரு இஷ்யூ நடந்திருக்கு அப்படி, அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் manimegalai வந்து எதற்குமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. அப்படின்ற பட்சத்தில் எப்படியா இருந்தாலும் ப்ரோக்ராம் வந்து போயாகணும், ரன் ஆகணும். நீங்கள் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் குவிட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவள் ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து manimegalai வந்து குவிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னமோ அந்த பொண்ணு, அதாவது manimegalai வந்துட்டு எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம், நானே வந்து வெளியில் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுவே வந்து பொய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சேனல் தரப்புலேயே வந்து நீங்கள் குவிட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அப்படின்னா manimegalai குவிட் பண்ணதா வந்து அர்த்தமா என்ன அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு வந்து அவ சொல்கிறாளே, செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றது எல்லாருக்கும் தான் இருக்குது, ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்றது வந்து கிடையாது. நம்ம எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது இருக்குது. எப்போ வந்து இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சோ, எப்போ உன் மனசில் வந்து அந்த ஒரு இது இருந்ததோ அப்போவே நீ வந்து வெளியில் வந்துருந்தா அது வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட். அப்படியே இல்லையா உங்களுக்குள்ள பிரச்சனை நடந்துச்சா, நீ வந்து வெளியில் வந்தியா, அதோட இல்லை இது பண்ணியிருக்கணும், அதை எதுக்கு நீ வந்து ஒரு இஷ்யூவாக ஆக்கி நீ வந்து பேசணும் அப்படின்னா நீ பப்ளிசிட்டி தேடுறியா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்துட்டு இப்போ priyanka கூட இருந்த கோ ஆங்கர்ஸே நிறைய பேர் வந்துட்டு இதை பற்றி நாங்கள் பேச விரும்பலைன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு வந்து கேட்டதற்கும் manimegalai பண்ணதற்கும் எல்லாத்துக்குமே காரணம் வந்து பொறாமை மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து நல்லா வேலை பார்க்குறா, நல்லா ஒவ்வொரு ஷோவாக வந்து ஆக்குப்பை பண்ணிக்கிறா, நல்லாவே இது பண்ணுறா. ஸோ உங்களால் வந்து அந்த சர்டைன் பீரியடில் வந்து அந்த அளவுக்கு வளர முடியல அப்படின்ற ஒரு பொறாமை இருக்குது. அந்த பொறாமையை தான் இந்த மாதிரி வந்து காமிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் shakila ma'am வந்து பேசினது எல்லோருக்குமே ரொம்பவே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. Because Shakila ma'am வந்துட்டு பொதுவாக கொஞ்சம் நியாயமாக பேசுகிறவங்க அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இந்த பிக் பாஸில் வனிதாவுடைய பொண்ணு ஜோவிகா அவர்கள் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா ஜோவிகாவுக்கு ஃபேவராக இவங்க கொஞ்சம் பேசுகிறாங்க. ஏன்னா வனிதாவும் ஷகிலாவும் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்ற மாதிரியும், shakila வந்து என்ன இப்போ ஒரு தலைபட்சமாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரியும்லாம் நிறைய கருத்துக்கள் வெளி வந்துச்சு. இப்போது priyanka அவர்களுக்கு சப்போர்ட்டிவாக வந்து நம்ம shakila அம்மா வந்து பேசுகிறத பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எதிர்ப்பை தான் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.